Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக கடைகளில் கிடைக்கக்கூடிய அதே ஸ்டைலில் onionpakoda recipe தான் பார்க்க போகிறோம். அடிக்கிற மழைக்கு இந்த மாதிரிலாம் வீட்டில் செஞ்சு கொடுங்க. வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு கடைகளில் கிடைக்கிற மாதிரியே மாறாமையே இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணிங்க. இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நான் ஆனியன் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் தோல் எல்லாம் எடுத்துகிட்டு அந்த நடுப்பகுதி மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு அது கரெக்டாக வரும். ஸ்லைஸ் ஸ்லைஸாக அந்த பகுதியை மட்டும் எடுத்துருங்க. இப்போ பாருங்கள், எல்லா ஆனியனும் நான் நீள் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை அப்படியே நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இதை கை வச்சு நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக எடுத்து விட்டுக்கணும். நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. அப்போ தான் நல்லா தனித்தனியாக கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக எடுத்து விட்டுடுங்க. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. காரம் இல்லை, கலருக்கு தான். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை மட்டும் சேர்த்துட்டு நல்லா கை வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. அப்போ தான் உப்பு காரம் எல்லாம் ஆனியனில் நல்லா ஊறி டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கையை வச்சு நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ இதெல்லாம் கொஞ்சமாக இஞ்சி நம்ம தட்டிட்டு சேர்த்துக்குங்க. ஒரு 20 பல் பூண்டு நல்லா தட்டி சேர்த்துக்குங்க. ஒரு பச்சை மிளகாயை நல்லா பொடிசாக கட் பண்ணி அதையும் தட்டி சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்குங்க. அது கூடவே ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா ஆனியனில் கொஞ்சம் தண்ணி சுரக்கும். அதனால் நம்ம கொஞ்சம் நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா மொத்தமாக சேர்த்துடாதீங்க, தெளித்து தெளித்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா திக்காக பிசைஞ்சிக்குங்க. அப்போ தான் நம்மளுக்கு பொரிச்சு எடுத்து கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்குங்க. பாருங்கள், இந்த திக்னஸ் இருந்தால் அது கரெக்டாக இருக்கும். இப்போ உப்புலாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் பார்த்திங்கன்னா மிதமாக சூடாக இருக்குது. இப்போ மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இது மாதிரி எடுத்து சேர்த்துக்கலாம். கையால் பிசைஞ்சு விட்ட மாதிரி சேர்த்துக்குங்க. அப்போ தான் தனித்தனியாக கிடைக்கும், இல்லைன்னா கெட்டி கெட்டியாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம எண்ணெய்க்கு தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிச்சிடுங்க. அப்போ தான் ஒரே லெவலில் செவந்து வரும். இப்போ லைட்டாக செவந்து வந்திருக்கு பாருங்கள். ரெண்டு சைடும் திருப்பி விட்டு திருப்பி விட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கலருமே நல்லா சிவந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம அப்படியே வெளியே எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ அப்படியே நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாம். அதே மாதிரி நம்ம மீதமுள்ளையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். கடைசியாக நம்ம பார்த்திங்கன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்டில் ஒரு 10 பல்லு பூண்டு இந்த மாதிரி நல்லா நசுக்கிட்டு இந்த மாதிரி லைட்டாக எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். அது இப்போ இதில் ஒரு கை கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம இதையும் சேர்த்து நம்ம எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா பகோடா பார்த்திங்கன்னா நல்லா கம்ம கம்மன்னு வாசனையாக இருக்கும். அந்த மாதிரி பொரித்து சேர்த்துட்டு சாப்பிட சொல்ல. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான சுவையில் பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் மாறாமல் கிடைக்கும், கடைகளில் கிடைக்கக்கூடிய மாதிரியே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.